Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் செஞ்சேரிப்புத்தூரில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து எட்நூறு அடி தள்ளி தார் ரோடு பேஸ்லேயே முப்பது அடி ரோட்டு மேலே இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த ஃபென்சிங் போட்ட ப்ராப்பர்ட்டி தான் ஒரு ஏக்கராங்க. வடக்கு பார்த்துருக்குதுங்க. முப்பது அடி ரோடுங்க. அதான் மெயின் ரோடுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோடு. அந்த வண்டி போகிறதா பல்லடம் உடுமலை மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து எட்நூறு அடி தானுங்க. இந்த ஒரு ஏக்கரா ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி கிடைக்குங்க. ரெண்டு பேர் வாங்கி ஒரு ஏக்கர் வாங்கி ஐம்பது ஐம்பது சென்ட்டாக மெயின் ரோடு பக்கத்தில் வாங்கி பிரித்து வச்சுக்கோன்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி சூட் ஆகுங்க. இந்த பூமி உங்களுக்கு மண்டபம் கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இதுக்கு வந்து அடிஷ்னல் வாட்டர் சோர்ஸ்னால் பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. வாஸ்துபடி சமசதுரமாக இருக்குதுங்க. மூணு சைடு ஃபென்சிங் இருக்குது. நீங்கள் ஒரு சைடு மட்டும் போட்டால் சரிங்க. ரொம்ப பக்கங்க மெயின் ரோடுக்கு பாருங்க. நடந்து வர டிஸ்டன்ஸ் தானுங்க. செஞ்சேரி புத்தூர் ஏரியாங்க. இந்த பூமியோட வடகிழக்கு பகுதியில் தார் ரோடு போகுதுங்க. வாஸ்துபடிங்க. தார் ரோடு வாய்க்கால் இருக்குதுங்க. இந்த பிஏபி வாய்க்காலுங்க. பக்கத்துலேயே பாருங்க, சுற்றி நல்லா விவசாயமாக இருக்குங்க. ஏரியா அருமையான ஏரியாவில் தான் இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி சொல்கிறாங்க. மெயின் ரோடு பேஸில் மூணு கோடிக்கு போயிட்டு இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து எட்நூறு அடி தள்ளி முப்பது அடி ரோட்டு மேலே ஒன்றரை கோடி சொல்கிறாங்க, கேட்குறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்க, பிடிச்சா குறைச்சி வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.